வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பாக இன்று பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காமராஜர் சாலை அண்ணா சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி, மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு. செல்வம், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமிநாராயணன், மாண்புமிகு அமைச்சர் திரு. ஜான்குமார், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு. பெ. ராஜவேலு, அரசு கொறடா திரு பி வி. ஆறுமுகம் என்கிற ஏ கே டி, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு. எஸ். ரமேஷ் என்கிற கே எஸ் பி, திரு. நேரு என்கிற குப்புசாமி, திரு. லட்சுமிகாந்தன், திரு. ஆர். பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, திரு. ஜே. பிரகாஷ்குமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.